Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீ தமிழோட டாப் 5 லிஸ்ட், லாஸ்ட் வீக் TRP படி டாப் 5 லிஸ்ட் எது அப்படிங்கறத இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் 5 அப்படிங்கறனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. அஞ்சாவது இடத்துல நினைத்தேன் வந்தாய் 3.48 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலயும், சந்தியாராகம் 4.39 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலயும், வீரா 5.04 ரேட்டிங்கோட வந்து மூணாவது இடத்துலயும், அண்ணா 5.30 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலயும், கார்த்திகை தீபம் கடந்த 35 வாரங்களாக முதலிடத்துல இருக்கு. இந்த வாரமா அதுதான் முதலிடத்தை பிடிச்சிருக்குது அப்படிங்கிறது ஆச்சரியம் இல்லை. ஸோ இதெல்லாம் தான் ஜீ தமிழோட டாப் 5 சீரியல்ஸ் டிஆர்பி படி, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி. இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குப்பா. விஜய் டிவியோட செப்பரேட் டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கறது லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. சன் டிவியோடது வந்துகிட்டே இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட டாப் 5 லிஸ்ட் எது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதானே நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.